வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கஸ்டர்ட் ரவை பர்ஃபி செய்ய போகிறோம். அது என்னென்னு செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ரவை பர்ஃபி பண்ணுறதுக்கு அரை கப் சீனி, தண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி, இதை நல்லா மெல்ட் பண்ணி எடுப்போம். அரை கப் சீனி போட்டது நல்லா எல்லாம் கரைஞ்சிட்டு இப்போ கஸ்டர்ட் வந்து கரைச்சி வச்சுருக்குறோம் தண்ணியில். இதை அதுக்குள்ளே விட்டு நல்லா ஒரு கொதி வர மட்டும் விடுவோம். கலந்து ஒரு கொதி வரும். கொதிக்க சீனியும் கஸ்டர்ட்டும் இப்படி காய்ச்சி வச்சிருக்கு. இப்போ ரவையை வறுத்து நெய்யெல்லாம் போட்டு ரவையை வறுப்போம். ஒன் கப் ரவை வறுப்போம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டிருக்கு. நெய் போட்டு நல்லா வறுப்போம். வேணுமென்னா இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் போடலாம். இன்னொரு டேபிள் ஸ்பூன் போடுவோம். போட்டுட்டு வறுப்போம். நெய் போட்டு நல்லா ரவையை வறுத்தாச்சு. இப்போ இங்கே சீனியும் கஸ்டர்ட்டும் கரைச்சி வச்சுக்கிற இதை அதுக்குள்ளே விடுவோம். விட்டு இதை கிண்டுவோம். ரவையோட சீனி கஸ்டர்ட் கவலை கல கலவை போட்டு இப்படி நல்லா கிண்ட வேணும். கிண்டி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர மட்டும் கிண்டி போட்டு நெய் விட்டது அந்த நெய் பிரிஞ்சு வர மாட்டோம்.
கஸ்டர்ட் ரவா பர்ஃபி இது இதில் போட்டாச்சு. இப்போ இதுக்கு மேலே நட்ஸ் தூவும். கொஞ்சம் ஆற விட்டுட்டு கட் பண்ணுவோம். ரவை கஸ்டர்ட் பர்ஃபி நீங்களும் செய்து பாருங்க, வித்தியாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.